மரியே வாழ்க. நான் உண்டுப்பேட்டிலேருந்து வரேன். பெஸ்கி ஸ்கூல்கிட்ட எதிர்க்க குழந்தை சாலத்தில் இருக்கிறோம் நாங்கள். பரூர் இந்த கோணாங்குப்பம் பங்கு தான் நான் பிறந்தது. நான் கட்டிக்கிட்டது சேந்தமங்கலம். சேந்தமங்கலத்துலேருந்து இப்போ உண்டுப்பேட்டில் பங்கில் இருக்கிறேன் நான். அங்கே தான் இருக்கிறேன். பாப்பா 3 பொம்பளை பிள்ளைங்க எனக்கு. அவங்க ஒரு சின்ன பொண்ணு தான், ரொம்ப உடம்பு சரியில்லாத இருந்தாங்க. இருந்துட்டு அவங்க 10வது பரீட்சை எழுதுவாங்களான்னு நான் நினைக்கல. ஆனால் அவங்களுக்கு பேய் பிடிச்சிருச்சு, எதேதோ ஒரு மாதிரியே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க புள்ளைய, பாப்பாவை. ஆனால் எனக்கு மட்டும் இந்த மாதாவுக்கிட்ட வந்து நான் வேண்டினேன், பெரியநாயகி மாதாக்கிட்ட, என் பிள்ளை என்னென்னவோ சொல்கிறாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நீ உங்கள் அருள் மட்டும் இருக்குது, அதுக்கு பரிசுத்தாவி இறங்கியிருக்குன்னு நான் நம்பினேன். நம்பி அதுக்கிட்ட நான் போய் சிஸ்டருங்கள்ட்டலாம் விட்டேன், அதை கான்வெண்ட்டில் கொண்டு போய் விட்டேன். விட்டுட்டு வந்தபோது சொன்னேன், என் பொண்ணுக்கு பரிசுத்தாவி தான் இறங்கியிருக்கு, ஆனால் என் பொண்ணு கடவுளுக்காக தான் அது போகும்னு என் மனசில் பட்டுச்சு. அதேமாரி என் பொண்ணுக்கு அந்த பாக்கியத்தை கொடுத்து இது 3வது வருஷம் என் பொண்ணு அங்கே சிஸ்டரில் எம்மன் குப்பத்தில் பணி செஞ்சிட்ருக்கு என் பொண்ணு. சிஸ்டர் மரியே வாழ்க.